மண்மதரின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் மதுரை நாகமலை புதுக்கோட்டை மற்றும் கொடிக்குளம் ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் மதுரை நாகமலை புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளை மதுரை மாநகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் இன்று ஒருங்கிணைந்து போராட முற்பட்டனர் முன் அனுமதியின்றி இந்த போராட்டம் நடைபெற்றதால் காவல்துறை தடுத்து நிறுத்தினர் இதனை அடுத்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்த அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட மாவட்டம் மனு அளிக்க வந்தனர் இந்நிலையில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை மதுரை மாநகராட்சியுடன் இணைக்க கூடாது என அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர் இரண்டு ஊர்களில் இருந்து வந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் எங்களுக்கு வந்து ஊராட்சியே வேணும் மாநகராட்சி வேண்டாம் மாநகராட்சி ஆனாலும் என்ன பயன் ஆனா ஊராட்சி எங்களுக்கு நிறைய பயன் இருக்கு தோட்டம் தொடர்பு வைக்காடு வச்சு வேலை பார்க்குறது விவசாயிகள் ரெண்டாயிரம் குடும்பங்கள் இருக்காங்க ரெண்டாயிரம் குடும்பமும் மாணவாட்சி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு என்ன வாழ்வாதாரம் இருக்கு அப்ப நீங்க அந்த மாதிரி மாணவர்கள் ஆயிடுக்குறா எல்லா குடும்பத்துக்கும் கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுக்க முடியுமா ரெண்டாயிரம் குடும்பம் வந்து கஞ்சிக்கலாம இருக்கும் விவசாயிகளுக்கும் வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை போட்டு ஸ்கீமை வரவேற்க நாங்க கஞ்சிக்கலாமா நாங்க வீட்டுலதான் உட்காருணோம் எங்களுக்கு எங்க விவசாயத்தை அந்த எங்களுக்கு விருப்பம் கிடையாது இன்னொன்று நூறு நாள் வேலையை வந்து வயசானவங்க பிள்ளைகளானவங்க பாதம் கட்டுறவங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்து கஞ்சி பிடிச்சிட்டுறாங்க அதையும் நீங்க முடக்குன்னா எங்க எங்களை எங்க போவாங்க எங்களுக்கு வந்து மாமாட்சி வேணாம் சார் அதுல இருந்து வரோம் சார் எங்க ஊரு சுமார் கிராமம் தான் சார் நாங்க அங்க பூராமே விவசாயம் கூலி தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க இதை நீங்க எப்படி மாநகராட்சி ஆக்கிட்டீங்கன்னா நாங்க வரி எல்லாம் கட்ட முடியாது சார் எங்களால எல்லா வீட்டு வரி நில வரி ஒரு வீடு கட்டினா வரி தண்ணி வரி காவ வரி எங்களால எங்க கூலி வேலை பாக்க மக்கள் வந்து அவ்வளவு வரி வேலை கட்ட முடியாது சார் அதனால எங்களுக்கு மாநகராட்சி வேணாம் சார் தான் வேணும் அது மட்டும் இல்லாம நூறு நாள் வேலை திட்டத்துல இருந்து நிறைய மக்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கும் இந்த இதை நீங்க மாநகராட்சி கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை தான் என்ன சார் பண்ணுவாங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க சார் இப்போ பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்த ஜியோல பாத்தீங்கன்னா அருமநூறு அது வவால் தோட்டம் ஐயப்ப நகர் மலசாமிபுரம் இந்த மூணு ஏரியா வந்து ஒரு பகுதியா வந்து மாநகராட்சி ஆட்டுறதுக்கு எல்லாரும் சொல்றாங்க ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை மக்கள் வந்துதான் நிறைய இருக்காங்க அவங்களுடைய பாழ்நாதாரம் இதனால வந்து மாநகராட்சி ஆட்டுறதுனால பாதிக்கப்படுது இதை வந்து நாங்க நூறு நாள் வேலை கிட்ட மக்கள் தான் ஆயிரத்தி ஐநூறு கார்டு வந்து இந்த மாதசாமி புறத்தோட்டம் இந்த மூணு ஏரியால நிறைய பேர் இருக்கிறாங்க இதனால வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற நிலைமைக்கு போறாங்க இந்த ஜியோவை வந்து எங்களுக்கு முன்னாடியே அறிவிக்கல திடீர்னு நாலு நாளைக்கு முன்னாடியே அந்த ஜியோவை எங்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அதனால வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கி நிலையில பாதிக்க போறதுனால நாங்க வந்து இப்ப என்ன செய்யறோம்னா இத வந்து எங்க கலெக்டர் வந்து நேரடியா மனு கொடுக்க வந்திருக்கோம் இந்த மாதிரி எங்க ஊராட்சியை வந்து மாநகராட்சி ஆக்க கூடாது எங்களுக்கு எப்படியாவது நீங்க ஏதாவது வாழ்வாதாரத்தை பெருக்கி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம் அவங்க வந்து சரி பார்த்து ஏற்பாடு பண்றோம் சொல்லி மாநகராட்சியில சொல்லிருக்காங்க இந்த பணி வந்து நிறைவா முடிவடைவதற்கு எங்களுடைய போராட்டங்கள் ஓயாது நாங்க அடுத்தடுத்து மனு கொடுத்துட்டேதான் இருக்கோம் काले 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 चले काले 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 delicate dhotis and shirts from the house of plato